வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். சாமி கும்பிடும்போது கொட்டாவி வருதுமா, சாமி கும்பிடும்போது கண்ணில் கண்ணீர் வருது, இதுக்கெல்லாம் என்னம்மா காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க இல்லையா? அதற்கான ஒரு விளக்க பதிவு தான் இது. ரெண்டு வகையாக பிரிக்கலாம், கொட்டாவி வருவதற்கும் கண்ணீர் வருவதற்கும். நிறைய பெண்கள் பார்த்தோம்னா வீட்லேயும் அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. எப்போ பாரு அழுதமானிக்கே இருப்பாங்க. சின்ன சின்ன கஷ்டங்களை கூட இது மாறும், எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கு, இதெல்லாம் ஒரு கஷ்டமா, இதுவும் மாறும், இதை கடந்து தான் போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எல்லா நேரமும் கண்ணீர் கண்ணீர் கண்ணீர். ஆனால் அந்த கண்ணீர் விடும்போது நம்மையும் அறியாம நம்மோடு மூதேவி வந்து ஒட்டிக்கிறோம் அப்படிங்கக்கூடிய தன்மையை மறந்துடுறாங்க. நம்ம வீட்டில் அழுது கொண்டு இருக்கக்கூடிய வீட்டில் கெட்ட சக்திகள் ரொம்ப எளிமையாக வந்து அண்டி இருந்துக்கும் அப்படிங்கிறத மறந்துடுறாங்க. அந்த மாதிரி எப்போ பாரு அழுதுகிட்டே இருக்கக்கூடியவங்க இறைவன் பக்கத்தில் போகும்போது இன்னும் அதிகமாக அவங்களுக்கு கண்ணீர் வெளிப்பாடு ஆகுது. அது ஏன்னா மனதில் இருக்கக்கூடிய துன்பங்கள், அதே போல நம் கூட இருக்கக்கூடிய அந்த மூதேவி என்னும் கெட்ட சக்திகளினுடைய வெளிப்பாடு கண்ணீராக வந்துகிட்டே இருக்கும். அதே போலதான் கொட்டாவியும். தன் மீது இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்த ஒரு நேர்மறை ஆற்றல்கள் குவிந்த ஒரு கோவில் தலத்துக்கு போகும்போது கெட்ட சக்திகள் அதிகமாக இருக்கும் போதும் கொட்டாய் வந்துகிட்டே இருக்கும். அது வெளிப்பாடாகிக்கிட்டே இருக்கும். அந்த கெட்ட சக்திகள் எல்லாமே அந்த மனதை விட்டு வெளியேறிக்கிட்டு இருக்கு, அந்த உடலை விட்டு வெளியேறிக்கிட்டு இருக்கக்கூடியதை உணர்த்துவதாக அந்த கொட்டாவி வந்துகிட்டே இருக்கும். இது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னா, நம்மளுக்கு பல ஜென்மங்கள் வந்துகிட்டே இருக்கு. நம்மளுடைய பிறப்புங்கிறது இதுதான் அப்படின்னு கிடையாது. நம்ம பல பிறப்புகள் எடுத்து வந்துகிட்டே இருக்கோம். நாம் செய்யக்கூடிய நன்மை தீமைகளுக்கு தகுந்த பிறப்புகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு பிறப்பு முன் ஜென்மத்துல இறை வழிபாடு குறைத்தன்மை இருந்திருக்கும். இல்லை இறைவனோடு அளவுக்கு அதிகமான ஒற்றுமை, அதாவது அவருக்கு செய்து கொண்டிருந்த சேவையின் வழியே இறந்து போயிருப்போம். அந்த சேவையினுடைய தொடக்கமாக இறைவனினுடைய பேராற்றல் அந்த உடலுக்குள்ள அதிகமாக இருந்தாலும் இதே போல கண்ணீரும் கொட்டாவியும் வந்துகிட்டே தான் இருக்கும். இறைவனோடு ஒன்றி பயணப்பட்ட தன்மையை உணர்த்துவதாக இது வந்து புராணங்கள்ல சொல்லப்படுது. ரொம்ப அளவுக்கு அதிகமா ஈடுபாட்டுல இறைவனோட வாழ்ந்து வந்திருப்போம். விட்ட குறை தொட்ட குறையாக இறந்திருக்கும் இந்த ஆன்மா. அப்படி இறந்து மறுபடியும் அந்த தெய்வத்தை காணும் போதெல்லாம் நம்மையும் அறியாமல், சிலருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை பார்த்தா கொட்டாய் வரும், கண்ணீர் வரும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்ட தெய்வம் ஏதோ ஒரு ஆலயம் போயிருப்போம், அது வரைக்கும் வந்திருக்காது. ஆனால் அந்த தெய்வத்தை பார்த்தா மட்டும் கண்ணீர் வரும், கொட்டாய் வரும்.
இதெல்லாம் கூட நாம் செய்த இறைப்பணிகள் தொடர்ந்து பணி செய்ய முடியாமல் நின்று போய் இறந்து போனதுனால அந்த தெய்வத்தை பார்க்கும்போது அதிகமான அந்த வைப்ரேட், அந்த கனெக்ட் இருக்கும் இல்லையா, அது வந்து அந்த கண்ணீராக வெளிப்படும். நம்மையும் மீறி அது உணர்வு பூர்வமாக இருக்கும். அதை நம்ம இந்த ரெண்டு வகையுமே நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இறைவனோட அதிக அளவு ஒற்றுமை இருக்கும்போது, அந்த ஒரு பிணைப்பு இருக்கும்போது நம்மையும் அறியாமல் உடம்பெல்லாம் புல்லரிக்கும். அப்படியே அவர் பாதத்துல போய் விழுந்து அழணும்னு தோணும். நம்ம துன்பமெல்லாம் அப்படியே மாறி போன மாதிரி நமக்குள்ள ஒரு விஷயங்கள் தோணிட்டே இருக்கும். அந்த மாதிரி வரும்போது நம்மையும் அறியாமல் கண்ணீர் அப்படியே வந்துகிட்டே இருக்கும், கொட்டாய் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து பூர்வ ஜென்ம இறை பந்த தொடர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு வகையிலையுமே கொட்டாய் வரும், கண்ணீரும் வரும். இதை உணர்ந்து கொள்வது எப்படி? நாங்கள் எதுக்காக கண்ணீர் விடுறோம், எதுக்காக கொட்டாய் விடுறோம், அதுதான் நான் இப்போ சொன்னேன். அவங்களோடு போய் அவங்க பக்கத்துல உட்காரணும், அவங்கள வாரி அணைச்சு அவங்க மடியில படுத்துக்கணும். எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, குல தெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை என்றைக்கோ ஒரு ஆலயம் போகணும்னு போயிருப்போம். அங்கே போன உடனே அந்த கண்ணீர் வரும், கொட்டாய் வரும். நிறையா சின்ன குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதோ ஒரு கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிருப்போம், அது இயல்பாக விளையாண்டுட்டு ஓடி ஆடிட்டு இருக்கும். ஆனால் அங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஏங்க ஏங்க அழுகும். ஏன் அழுகுதுன்னு அதுக்கும் தெரியாது, இங்கே பார்க்குறவங்களுக்கும் தெரியல, ஏன் இந்த பிள்ளை அழுகுது, ஏதோ குறை போல இருக்கு அப்படின்லாம் நினச்சிக்குவோம். அதெல்லாம் அதை சார்ந்தது தான். இறைவன் பக்கத்துல போகக்கூடிய தன்மையை கொடுத்து வரக்கூடிய கண்ணீர் இறை பந்தம். இறைவன் பக்கத்துல போகாமல் கஷ்ட சூழலாக ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டே இருக்கோம் அப்படின்னா அது வந்து நம்ம கிட்ட கெட்ட சக்திகள் இருக்கு, நம்ம எப்பவுமே அழுதுகிட்டே இருக்கோம், மூதேவியை நம் கூடவே வச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதை உங்களுக்குனுடைய உணர்தல் மூலமாக உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.